கண்ணுகளா, என்ன பண்றீங்க?
ஐ தாத்தா வாங்க தாத்தா. அச்சோச்சோ, சேர் கூட இல்லையே தாத்தா அந்த வீட்டில் உட்கார்றதுக்கு. நாங்கள் என்ன பண்ணுறது? ஆ ஆ தாத்தா திண்ணையில் அப்படி உட்கார்றீங்களா?
நம்ம என்ன சேர்லயே பிறந்து வளர்த்தோமாடா? ஏன் திண்ணையில உட்கார முடியாதா நம்மளால? அதெல்லாம் தாத்தா திண்ணையிலலாம் உட்காருவேன். திண்ணையில தாத்தா உட்காடுறேன். இன்னைக்கு ஸ்கூல் போக முடியலையா? தாத்தாவாலையும் ஒன்றும் பண்ண முடியல உங்களுக்காக. அம்மா எங்க போயிட்டாங்க?
தாத்தா அம்மா வீட்டுக்கு பின்னாடி பிள்ளைலாம் செதுக்கிட்டு இருக்காங்க, நீங்கள் பார்க்கலையா? நாங்கள் சும்மா உட்காந்துருக்கோம் தாத்தா.
அப்படியா, பில்லுஸ் எதுக்குதா? அம்மா என்ன எப்பவுமேவா வேலை பார்த்துட்டே இருக்காக?
ஆ ஆமாம் தாத்தா, வேலை பார்க்கலன்னா ஆ, அத்தை தான் ஏதாவது சொல்கிறாங்கல்ல, அதனால அம்மா பார்த்துட்டே தான் தாத்தா இருக்காங்க.
அப்படியா, சரிம்மா, என்ன செய்ய, பாவம் உங்களை நினச்சாவே ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கு. ஏன்னா நம்ம எல்லாருமே அப்படி வந்து நிலமையில இருக்கோம். தாத்தாவாலையும் ஒன்றும் பண்ண முடியல. உங்கள் அப்பாவை நம்பி உங்கள் எல்லாத்தையும் விட்டுட்டு வந்தேன். லாஸ்ட்டில் உங்கள் அப்பா இப்படி பண்ணிட்டான்.
ஏன் தாத்தா, அப்பாவோட நிலைமை என்னவோ அது யாருக்கு தெரியும். அதனால தெரியாமல் நாம பாட்டுக்கு பேசக்கூடாது தாத்தா.
அதான் அதான். காலையில் என்னம்மா சாப்பிட்டீங்க?
காலையிலே தாத்தா அம்மா சூப்பரான துவையல் ஒன்று அரைச்சிருந்தாங்க. அப்புறம் இவ தான் கேட்டா கஞ்சியா வேணுமான்னு. ஆமாம் தாத்தா, அப்படியே கஞ்சியா சாதத்தை இறக்கிட்டு அதுக்கு ஒரு துவையல் செஞ்சுருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு தாத்தா. அது நல்லா டேஸ்ட்டாக சாயிருந்துச்சா, அதை சாப்பிட்டோம் தாத்தா. ஆமாம், நீங்கள் அங்கே என்ன சாப்பிட்டீங்க?
நான் அங்கே பூரி சாப்பிட்டேம்மா.
அப்படியா தாத்தா, பூரியா சாப்பிட்டீங்க?
ஆ ஆமாம்.
தாத்தா நாங்கள் பூரி சாப்பிட்டு எத்தனை நாளாச்சு தெரியுமா? ரொம்ப நாளாச்சு தாத்தா. அங்கன்னா ஒரு வாரத்துக்கு ரெண்டு வாட்டி அம்மா எப்படியாவது பூரி செஞ்சிருவாங்க, செய்ய சொல்லிடுவாங்க. அதனால நாங்கள் அடிக்கடி சாப்பிட்ருவோம். இப்போ தனியாக அங்கிட்டு வந்ததுலேருந்து சாப்பிடவே இல்லை தாத்தா பூரிலாம். சரி ஓகே, என்ன பண்ணுறது? அப்புறம் எனக்காவது அம்மாவை செஞ்சு தர சொல்லலாம் தாத்தா.
பூரி மேலே ஆசையாக இருக்கா தங்கம்?
ஆ ஆமாம் தாத்தா. சரி பரவாயில்ல, நீங்கள் அதுக்காக அங்கே போயிட்டுலாம் எடுத்துகிட்டு வராதீங்க தாத்தா. இது வேற அத்தை உங்களை திட்டினாங்களாமே, எங்களுக்காக நீங்கள் லெக் பீஸு மீன்லாம் கொண்டு வந்ததுக்கு அத்தை உங்களை ரொம்ப திட்டினாங்களாமே. எங்களுக்காக நீங்கள் ஒன்று எடுக்க போக வேணாம் தாத்தா. பாவம் நீங்கள், எங்களால் நீங்கள் தான் திட்டு வாங்கிட்டு இருக்கீங்க.
இல்லைம்மா, போகலை. அங்கேயும் பூரி இருக்கோ என்னமோ தெரியல. அதனால தாத்தா போகலம்மா. நீ சொல்கிற மாதிரி அங்கே போயிட்டு எதை எடுத்தாலும் உங்கள் அத்தை வேற திட்டுது. நான் என்னம்மா செய்ய? ஆனால் கஷ்டமாக இருக்குது. ச்சே, இப்படி தெரிஞ்சிருந்தா தாத்தா உங்ககிட்ட என்ன சாப்பிட்டேன்னு கூட சொல்லியிருக்க மாட்டேன். மாற்றி கூட சொல்லியிருப்பேன், தாத்தா வேற தான் சாப்பிட்டேன் அப்படின்னு. மறந்து போய் சொல்லிட்டேன் பாருங்களேன்.
தாத்தா அதனால என்ன, உண்மைதான் தாத்தா சொல்லணும். ஏமாத்தலாம் கூடாது, மாற்றிலாம் பேசக்கூடாது தாத்தா, பொய்லாம் சொல்லக்கூடாது, சரிங்களா? அதனால ஒன்றும் இல்லை, நீங்கள் ட்ரூவாக உண்மையை சொன்னீங்களா, ஓகே தான் தாத்தா.
அப்படியாம்மா?
பரவாயில்ல தாத்தா, அம்மாவை என்னைக்காவது நாங்கள் சுட்டு தர சொல்லுவோம்.
ஆ சரிம்மா சரிம்மா. இன்னைக்கு கூட அங்கே அனுவுக்கு பர்த்டே வேற.
அணுவா? அதானே, அணுவா? அணுன்னா யாரு தாத்தா? அணுன்னா எங்களுக்கு யாருன்னே தெரியலையே. அணுவுக்கு பர்த்டேன்னு சொல்றீங்க, அணுனா யாரு?
ஓ, அனுனா உங்களுக்கு யாருன்னு தெரியாதோ? மா, அனுனா வேற யாரும் இல்லை, உங்களோட அத்தை பொண்ணு தான்.
அத்தை பொண்ணுன்னா சண்டை போடுறாங்களே நந்தினி அத்தை, அவங்களோட பொண்ணா தாத்தா? அவங்களுக்கு அழகா பொண்ணு இருக்காங்களா? எத்தனை பசங்க தாத்தா அவங்களுக்கு?
அத்தைக்கு ஒரு பையனும் ஒரு பொண்ணும் இருக்காங்க.
ஓ அப்படியா தாத்தா, நாங்கள் பார்க்கவே இல்லை. இந்த வீட்டில் தான் அவங்களும் இருக்காங்களா? ஏன் தாத்தா அவங்க வெளியிலே வர மாட்றாங்க? அந்த அத்தையோட மாமாவே நாங்கள் பார்க்கல, அந்த அத்தையோட பிள்ளைங்களே பார்க்கல. அந்த அத்தையோட பசங்களை என்ன தாத்தா படிக்கிறாங்க?
அந்த பையன் காலேஜ் ஃபர்ஸ்ட் இயர் படிக்கிறாம்மா. பேரன் உங்கள் அத்தை பையன். பொண்ணு இப்போ தான் நாலாவது படிக்குது.
ஓ, நானும் அவளும் இப்போ ஃபோர்த்தா தாத்தா? சூப்பர். அப்போ நான் பார்த்ததே இல்லை. பேர் என்ன சொன்னீங்க?
பேரு அனுஷியா.
ஓ அனுஷியா. அந்த பையன் பேர் என்ன சொன்னீங்க?
பையன் பேர் அஜய்மா, அந்த பொண்ணு பேர் அனுஷியா.
ஓ அப்படியா தாத்தா, எங்க நாங்கள் பார்த்ததே இல்லையா, அதுதான் தாத்தா கேட்டோம். பர்த்டே செலிப்ரேட் பண்ணிட்டாங்களா தாத்தா? கேக்லாம் கட் பண்ணாங்களா?
இல்லைம்மா, கேக் கட் பண்ணுறதெல்லாம் சாயங்காலம் தானா. இப்போ வந்து சும்மா ஸ்கூலுக்கு கிளம்பிட்டு இருந்துச்சு. அதான் ஸ்கூலுக்கு கிளம்பிட்டு ஸ்கூல் போயிட்டு வந்து அப்புறம் தான் சாயங்காலம் நல்லா பெருசாக பண்ணுவாங்க. எப்போவுமே பர்த்டே அவங்க பெருசாக சூப்பராக பண்ணுவாங்க. அதுவும் அவங்க பொண்ணுன்னா ரொம்ப ஸ்பெஷல் அவங்களுக்கு. அதனால பொண்ணுக்கு பார்த்து பார்த்து ஒன்று ஒன்று பண்ணுவாங்கம்மா அவங்க. ஆமாம்.
அப்படியா தாத்தா, என்னோட அப்பாவும் அப்படிதான். அக்கா பர்த்டே விட என்னோட பர்த்டே சூப்பராக செலிப்ரேட் பண்ணணும்னு சொல்லுவாங்க அம்மா கிட்ட. அம்மாவும் அதுக்கேற்ற மாதிரி டெக்கரேஷன்லாம் பண்ணி கேக்லாம் ஆர்டர் கொடுத்து கேக்கு என்ன கலரோ அதோட ட்ரெஸ்ஸும் அதே கலரில் வாங்கி சூப்பராக பண்ணுவோம் தாத்தா. எனக்கு கூட நெக்ஸ்ட் மந்த் பர்த்டே வருது, அக்காவுக்கு அதுக்கு அடுத்த மாதம் வருதுன்னு நினைக்கிறேன். ஏ லூசு, எனக்கு அடுத்த மாதம், அதுக்கு அடுத்த மாதம், எனக்கு தாண்டி அடுத்த மாதம், உனக்கு தாண்டி அடுத்த அதுக்கு அடுத்த மாதம். சோபிகா உனக்கு ஃபர்ஸ்ட் வரும், எனக்கு அடுத்தா? ஆமாம், எனக்கு தான் ஃபர்ஸ்ட் வரும், உனக்கு தான் அதுக்கு அடுத்த மாதம் வரும். மாற்றி மாற்றி சொல்லிட்டு இருக்க. ஓ மறந்துட்டு சொல்லிட்டேன் பாரேன். சரி சரி, அதனால என்ன?
அதனால என்னம்மா, யாருக்கு வந்தா?
ஆனால் தாத்தா இந்த வாட்டிக்கெலாம் டெக்கரேஷன் பண்ணவே முடியாது, கேக் வாங்க முடியாது, கேக் கலரில் ட்ரெஸ் வாங்க முடியாது, ட்ரெஸ் கலரில் கேக் வாங்க முடியாது, ஏன் சாக்லேட் கூட எங்களால் வாங்க முடியுமோ என்னமோ தெரியல தாத்தா.
ஏன்னா அப்படி சொல்கிறீங்க?
தாத்தா இருக்கேல்ல, கண்டிப்பாக நம்ம மற்றதெல்லாம் பண்ணுறோமோ பண்ணலையோ, தாத்தா ட்ரெஸ் வாங்கி கொடுத்துட்றேன், கேக் கட் பண்ணிடலாம் சரியா? தாத்தா இருக்கும்போது ஏன் நீ இப்படிலாம் நினச்சி ஃபீல் பண்ணிட்டு இருக்க?
அதுக்கு இல்லை தாத்தா, அப்பாவும் எப்போ வராங்களோ என்னமோ தெரியல. அம்மா கிட்ட காசே கிடையாது, அப்புறம் என்ன பண்ணுறது? அதோட இந்த வீட்டில் எங்கிட்டு டெக்கரேஷன் பண்ணுறது, ஆளுங்களை கூப்பிட்டு எங்கே தாத்தா உட்கார வைக்கிறது, எங்கே சாப்பாடு செய்யறச்சு கொடுக்கறது, அதுக்கெல்லாம் காசு தேவைப்படும்ல, அம்மாட்ட இருக்கணும்ல, அதுவே அம்மா கிட்ட இல்லை. அப்புறம் எப்படி தாத்தா நாங்கள் செலிப்ரேட் பண்ண முடியும்? நீங்கள் கொடுக்குறதா இருந்தாலும் உங்களை அத்தை திட்டுவாங்க தாத்தா. வேண்டாம் வேண்டாம்.
கண்டிப்பாக இப்போ வர பர்த்டேக்கு தாத்தா நல்லா செய்கிறேன் சரியா? ட்ரெஸ் வாங்கி தரேன், கேக் வாங்கி தரேன், நல்லா செலிப்ரேட் பண்ணுவோம்டா.
பார்க்கலாம் தாத்தா.
பார்க்கலாமா? கண்டிப்பாக தாத்தா வாங்கி தரேன்னு சொல்கிறேன்.
தாத்தா இங்கே தான் இருக்கீங்களா?
டேய் யாரு? செல்லக்குட்டியா? அணுக்குட்டியா? ஹாப்பி பர்த்டே தங்கம்.
Thank you தாத்தா. நான் காணும் காணும்னு ஃபுல்லாக தேடிட்டே தெரிஞ்சேன் தாத்தா, கடைசியில் இங்கே தான் இருக்கீங்களா? இந்தாங்க டைரி மில்க் எடுத்துக்கோங்க தாத்தா. ஈவினிங் போல் நம்ம கேக் கட் பண்ணலாம்.
அம்மா அது பாரு யாருன்னு பாரு, உன்னோட மாமா பிள்ளைங்க <laughs> அத்தாச்சிங்க. போயிட்டு ரெண்டு பேருக்கும் டைரி மில்க்கு கொடு.
தாத்தா அவங்கள போயிட்டு நம்ம சொந்தக்காரங்கன்னு சொல்கிறீங்க. அம்மா சண்டைக்காரங்கன்னு சொன்னாங்க. அவங்க சண்டைக்காரங்க தானே தாத்தா, சொந்தக்காரனா இல்லையே தாத்தா?
அனு, யார் சொன்னது அப்படி? அப்படிலாம் ஒன்றும் கிடையாது சரியா? அவங்க நம்ம சொந்தக்காரங்க, உன்னோட மாமா பிள்ளைங்க, அத்தை பிள்ளைங்க சரியா? உனக்கு அத்தாச்சி வேணும், அதனால அத்தாச்சின்னு கூப்பிடு. அவங்களுக்கு சாக்லேட் கொடுமா.
தாத்தா நீங்கள் டைரி மில்க் ஃபர்ஸ்ட் எடுத்துக்கோங்க, அவங்களுக்கு தரேன்.
டைரி மில்கா? நீ அவங்களுக்கு முதல்ல கொடு.
கொடுக்குறேன் தாத்தா, நீங்கள் எடுத்துக்கோங்க.
இல்லை இல்லை, முதல்ல நீ அவங்களுக்கு கொடு. ஆ எந்திரிங்க, எந்திரிச்சு வந்து எடுத்துக்கோங்க.
ஆ ஓகே தாத்தா. தாத்தா இவங்க தான் அனுவா?
ஆமாம்மா.
அனு கொண்டா டைரி மில்க் கொடு, எனக்கு டைரி மில்க்னா ரொம்ப பிடிக்கும். ஏ உனக்கு டைரி மில்க் கிடையாது, இந்தா. அதையும் தரேன். வேலை பார்க்குறவங்க எல்லாருக்கும் அம்மா எக்லர்ஸ் சாக்லேட் தான் கொடுக்க சொல்லியிருக்காங்க, டைரி மில்க் கிடையாது. எக்லர்ஸா? வேண்டாம், எனக்கு டைரி மில்க் தான் பிடிக்கும்.
அனு என்ன பண்ணிட்டு இருக்கா? டைரி மில்க் கொடு. அவங்க வேலை பார்க்குறவங்களா கிடையாது, நம்ம சொந்தக்காரங்க, நம்ம மாமா பிள்ளைங்க. டைரி மில்க் கொடு.
தாத்தா வேலை பார்க்குறவங்களுக்கெல்லாம் எக்லர்ஸ் தான் தாத்தா கொடுக்க சொல்லியிருக்கம்மா. நீங்கள் என்ன? டைரி மில்க் நான் தரமாட்டேன், நான் ஸ்கூலில் கொண்டு போய் டிஸ்ட்ரிபியூட் பண்ணணும். என்ன அனு, டைரி மில்க் அப்போ தரமாட்டியா? சரி ஓகே, எனக்கு எக்லர்ஸ் சாக்லேட் பிடிக்காது தாத்தா. எனக்கு எக்லர்ஸ் சாக்லேட் பிடிக்காது தாத்தா, வேண்டாம். சோபி கனி எடுத்துக்கோ. இல்லைடா எனக்கும் வேண்டாம். பாப்பா எனக்கு வேணாண்டா, நீ கொண்டு போ. என்ன யாருமே வேணாம் வேணான்றீங்க? ஏன் தாத்தா இவங்களுக்கெல்லாம் பிடிக்காதா வேணான்றாங்க?
என்ன அனு பண்ணிட்டு இருக்க நீ?
என்ன தாத்தா?
டைரி மில்க் கொடு அவங்களுக்கு, ரெண்டுக்கு மட்டும் கொடு, அவங்க ரெண்டு பேத்துக்கும். தாத்தாக்கு வேணாம்.
இல்லை தாத்தா, அம்மா திட்டுவாங்க, அப்புறம் யார் திட்டு வாங்குறது அம்மா கிட்ட? டைரி மில்க் அவங்களுக்கு கிடையாது, எக்லர்ஸ் சாக்லேட் மட்டும் தான் அவங்களுக்கு. இல்லை தாத்தா அம்மா திட்டினாங்கன்னா நான் வாங்க முடியாதுப்பா, நான் போகிறேன். தாத்தா பரவாயில்ல வேண்டாம் விடுங்க, எக்லஸ் எங்களுக்கு பிடிக்காது. அஹ், பிடிக்கும் தான், சோபிக்கு பிடிக்காதுன்ட்டா. அதனால் நானும் எடுத்துக்கல. அவளை பக்க வச்சுட்டு சாப்பிட முடியாது. அதனால் நோ ப்ராப்ளம் தாத்தா. டைரி மில்க் சாப்பிட்டாகணும்னு ஒன்றும் பிரச்சனை இல்லை. எங்களுக்கு எதுவுமே வேணாம். அந்த பொண்ணை போக சொல்லுங்க.
அனு, இப்போ நீ டைரி மில்க் கொடுக்க போறியா முடியாதா சொல்லுமா?
முடியாது தாத்தா. ஸ்கூலில் கொடுக்கறதுக்கு தான் எனக்கு கரெக்டாக இருக்குது. இங்கெல்லாம் நான் தர முடியாது யாருக்கும்.
அனு, உன் பர்த்டே தானே, அவங்க கேட்குறாங்க தானே.
தாத்தா, வேலை பார்க்குறவங்களுக்கு அம்மா எக்லர் சாக்லேட் தான் கொடுக்க சொல்லியிருக்காங்க. நீங்கள் என்ன அவங்களுக்கு டைரி மில்க் கொடு டைரி மில்க் கொடுன்னு சொல்லிட்டு இருக்கீங்க? அவங்களே வேண்டான்னு சொல்லிட்டாங்களே, விடுங்க தாத்தா, நான் போகிறேன். சும்மா தாத்தா பர்த்டே எதுவும் என்னை திட்டுறீங்களோ, நான் கண்டிப்பாக போயிட்டு அம்மாட்ட சொல்கிறேன் பாருங்க. ஏன் தாத்தா அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி திட்டுறீங்க? நான் தானே உங்களோட பேத்தி, எனக்கு சப்போர்ட் பண்ணவே மாட்டீங்க, அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி திட்டுறீங்க தாத்தா.
அனு, அவங்களே என்னோட பேத்தி, நீயும் என்னோட பேத்தி தாம்மா. நீ என்னோட மகளோட பொண்ணு, அவங்க மகனோட பொண்ணு. ரெண்டு பேரும் எனக்கு சமந்தான். அவங்களுக்கு டைரி மில்க் கொடுக்கறதுக்கு இவ்வளோ யோசிக்கிறா? ஆ, சின்ன குழந்தை தானே. தாத்தா சொல்றேன்ல, கேட்க மாட்டா. அதை விட்டுட்டு உன்னோட இஷ்டத்துக்கு பண்ணிட்டு இருக்கானு, இதெல்லாம் நல்லாவா இருக்கு?
தாத்தா, அம்மா கொடுக்கக்கூடாதுன்னா கொடுக்கக்கூடாதுதான். அவங்கள மீறிலாம் நான் செய்ய முடியாது, சரிங்களா? நான் வரேன்.
என்னமோ பண்ணு. சீ, நீலாம் புள்ளையா? சின்ன குழந்தை தானே, நல்ல பிள்ளைன்னு நினைச்சேன். தாத்தா சொல்றதை கேட்பான்னு நினைச்சேன். ஆனா இப்படிலாம் கேட்காம உன் இஷ்டத்துக்கு தான் பண்ணுவேன்னு பண்ற இல்ல. பண்ணு பண்ணு. சரி போ எடுத்துட்டு.
ஓகே தாத்தா, நீங்கள் எடுத்துக்கோங்க.
எனக்கெல்லாம் வேண்டாம் ஒன்றும், போ.
வேணாட்டி போங்க தாத்தா.
எப்படி போகுது பாரு, இதெல்லாம் பிள்ளையா அது? இவ்வளோ சொல்றேன் கேட்க மாட்டேங்குது. மா தங்கங்களா, எதுவும் நினச்சிக்காதீங்க. அது சொல்லி பேச்சே கேட்காது போல. பாருங்களேன் எப்படி போகுது அப்படின்னு. இவ்வளோ தூரம் சொல்றேன் கேட்க முடியாதுன்னு சொல்லிட்டு போகுது. சாரிம்மா, நான் தாத்தா எப்படியாவது யாராவது வெளில கடைக்கு போனாங்கன்னா உங்க ரெண்டு பேருக்கு நான் தாத்தா வாங்கிட்டு வர சொல்றேன்.
தாத்தா பரவாயில்ல தாத்தா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாங்கள் சாப்பிட்டாகணும்னு கட்டாயம்லாம் இல்லை. அந்த பொண்ணு கொடுக்க மாட்டேங்கிறா, நீங்கள் என்ன பண்ணுவீங்க? உங்கள் மேலெல்லாம் தப்பு இல்லை தாத்தா. It's okay தாத்தா. தாத்தா, எங்களுக்காக நீங்கள்லாம் போய் யாரையும் வாங்க சொல்ல வேணாம். எங்களுக்கு பிடிக்கல, வேண்டாம். நாங்கள்லாம் இதை விட நிறைய சாக்லேட்லாம் சாப்பிட்ருக்கோம் தாத்தா. டைரி மில்க் என்ன டைரி மில்க்கு, கேக்கே நல்லா ஃபுல் கட்டு கட்டுவோம். அப்புறம் கேக் ஃபுல்லாக ஸ்கூல் கொண்டு போவோம். எவ்வளோ தான் கிராண்டாக பண்ணுவோம் தாத்தா. இந்த பொண்ணு என்னமோ ரொம்ப தான் பண்ணுது. ஒரு டைரி மில்க் கொடுக்க யோசிக்குது. நாங்கள்லாம் என்னதான் இருந்தாலும் இந்த வீட்டில் வேலை பார்க்குறவங்க தானே தாத்தா, அதனால தானே அந்த பொண்ணு யோசிக்கிறா. பரவாயில்ல தாத்தா.
ஏம்மா அப்படி சொல்ற சுபி? வேலை பார்க்குறவங்க வேலை பார்க்குறவங்கன்னு சொல்லாதீங்க. எனக்கு அதை கேட்டாவே கஷ்டமா இருக்கு. சரிங்களா? நானே தாத்தா எப்படியாவது உங்களுக்கு வாங்கி தரேன். சரியாம்மா? சரி தாத்தா போயிட்டு வரேன். அந்த புள்ள போய் அவங்க அம்மா கிட்ட சொல்லி நேரம் பஞ்சாயத்தை கூட்டியிருக்கும்னு நினைக்கிறேன். நான் போயிட்டு வரேன்.
தாத்தா பாவம் தாத்தா, நீங்கள் எங்களால் நீங்கள் அத்தை கிட்ட திட்டு வாங்கிட்டே இருக்கீங்கல்ல.
அதனாலலாம் ஒன்றும் இல்லைம்மா, இதில் என்ன இருக்கு?
ஆ சரி தாத்தா.
சரிம்மா, தாத்தா வரேன்.
ஏன் சோபிக்கா, நம்ம பர்த்டேக்கு எல்லாருக்கும் நம்ம வீட்டில் வேலை பார்க்குறவங்க எல்லாருக்குமே டைரி மில்க் தானே கொடுப்போம் அக்கா. இந்த பொண்ணு என்ன வேலை பார்க்குறவங்களுக்கு தனியாக கொடுக்குது, அவங்க ரிலேட்டிவ்க்கு தனியாக கொடுக்குது, எப்படி கொடுக்குது? ஆ சுபி, அவங்க எப்படி கொடுத்தா நமக்கு என்ன? நாம் எதுவும் சொல்ல வேணாண்டி, அப்புறம் நமக்கும் திட்டு விழுவும். அம்மா வந்து திட்டுவாங்க. வாங்கியிருக்க கூட கூடாது, வாங்கியிருந்தாலும் கண்டிப்பாக நமக்கு திட்டு தான் விழுவும். நல்ல வேளை வாங்காமல் இருந்த வரைக்கும் கரெக்டு தான். ஆமாம்.